அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோன்னா, ஒரு பட்டு சேரீயில் வந்துட்டு ஒரு கஸ்டமர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அயன் பாக்ஸ் வச்சு ஹீட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதை வந்து எப்படி தெரியாமல் வந்து லைட்டாக எம்ப்ராய்டிங் கொடுத்து அந்த சாரீக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்படி தான் வந்து பண்ணி வந்து கஸ்டமரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும். சின்ன வேலை தான், இந்த வேலை அந்த வேலை அப்படிலாம் இல்லாமல் எல்லா வேலையுமே வந்துட்டு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வேலையோட பர்ஃபெக்ட் பிடிச்சி போய் ரெகுலராக உங்களுக்கு வந்துட்டு மெட்டீரியல் வந்து துணி வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து லைட்டாக எம்ப்ராய்டிங் கொடுத்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மற்ற இடத்துல இருக்கிற இதுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பண்ணி கொடுங்க. beginners இருக்கிற நீங்கள் எந்த வேலையும் வந்துட்டு இது சின்ன வேலை பெரிய வேலை அப்படின்னு இல்லாமல் எல்லா வேலையுமே செய்யுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வேற லெவல்.